நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
மன்னர் பைரவருக்கு வெற்றி.
எங்கு வந்தாய்? என்ன சொல்ல வந்தாய்?
மன்னவா, தம்முடைய பரம வைரி ராஜா ரத்னாகரர் தம்முடைய ஆக்கிரமிப்புக்கு பயந்து நாட்டை விட்டு ஓடிவிட்டார்.
என்ன, நாட்டை விட்டு ஓடினாரா?
ஆம் மன்னா, ராணி விஜயாவையும் ராஜகுமாரி வைஷ்ணவியையும் அழைத்துக் கொண்டு தங்களிடமிருந்து தப்புவதற்காக அவர் எங்கோ ஓடிவிட்டார்.
எங்கு போனால் என்ன, பைரவன் விடவே மாட்டேன். வானத்துக்கே போகட்டும், விடுவேனா நான்? பாதாளத்துக்கே செல்லட்டுமே, பார்த்துக் கொண்டிருப்பேனா நான்? தேரோட்டி, தென் திசை நோக்கி செல். காற்றினை வெல்லும் வேகத்துடன் செல்.
ஆகட்டும் மன்னா.
செல் விரைவாய், விரைந்து வாருங்கள். நில் ராஜகுமாரி வைஷ்ணவி, பைரவனிடமிருந்து நீ தப்பி செல்ல முடியாது. முரடன் நான் என்பது உனக்கு தெரியாது. உன் திட்டம் எனக்கு தெரியாதா? உலகமே தடுத்தாலும் இந்த பைரவன் விடமாட்டான். பறந்தோடி செல்ல பார்த்தாயே, முடிந்ததா? உன் மாயஜாலங்கள் எல்லாம் வெறும் ஜாலங்கள் தான்.
அசுரராஜனே பைரவா, அன்று வந்து அவமானப்பட்டதை நீ மறந்து விட்டாய். அதனால் மறுமுறை நீ திருந்துவதற்கு வாய்ப்பளித்தேன். அனுபவங்கள் உன் கண்களை திறக்கும் என்று நினைத்தேன். என்றும் என் முன்னால் நீ நிற்க முடியாது. மானங்கட்டு இன்னும் நான் எனும் அகம்பாவத்தில் வந்து நிற்கிறாய்.
இல்லை ராஜகுமாரி வைஷ்ணவி, இப்போது பகை முடிப்பதற்காக வரவில்லை. உன்னை சொந்தப்படுத்திக் கொள்ளவே நான் இங்கு வந்தேன்.
அசுரராஜனை பைரவா, தேவி வைஷ்ணவியை தீண்டும் எண்ணத்தை விட்டுவிடு. அவள் தவம் புரிய செல்கிறாள்.
வைஷ்ணவி போக வேண்டியது வனம் அல்ல, என்னுடைய மனம்.
நிறுத்து. தெய்வீக பெண்ணை நீ தரம் தாழ்த்தி நினைக்கிறாயோ? சிறுமதி கொண்டவனே, சீரழிய போகிறாய்.
அப்பா, அதுதான் அவன் முடிவு. கள்ளமனம் படைத்த இந்த கொள்ளையனின் பேராசை பிடித்த உடல் உயிரற்று விழப்போகிறது.
தேவி வைஷ்ணவி, அம்மாவுக்கும் எனக்கும் உன் குறிப்பு புரிந்துவிட்டது.
அப்பா, அமைதியோடு நின்று பாருங்கள். இவன் தன் அழிவுக்காகவே என் முன் நிற்கிறான்.
வீரர்களே,
ஆணையிடுங்கள்.
இந்த கர்வம் கொண்ட வைஷ்ணவியை கைவிலங்கு மாட்டி என் முன்னே நிறுத்துங்கள்.
செல்லுங்கள்.
மாதா, எங்களுக்கு ஆசியும் அனுமதியும் வழங்க வேண்டும்.
ஆமாத்தா, மகளும் நீ, மகேஸ்வரியும் நீதான் எங்களுக்கு.
வைஷ்ணவி இல்லாமல் இந்த பைரவன் திரும்ப போவதில்லை. இவளை எப்படியாவது பிடியுங்கள் வீரர்களே.
பைரவராஜனே, வெள்ளம் பெருகி வருகிறது. வீரர்கள் நாலாபுரமும் ஓடுகிறார்கள், உயிருக்கு பயந்து.
இது வைஷ்ணவியின் மாயைதான். பைரவனும் மாய சக்தியை பயன்படுத்தி காட்டுவேன். அவள் மாயைக்கு பதிலடி கொடுப்பதற்கு. தண்ணீர் உறிஞ்சும் பூதமே, என் முன்னால் வா, முன்னால் வா, முன்னால் வா.
வணக்கம் பைரவராஜனே, இப்போது என்னை அழைத்ததற்கு காரணம் என்ன?
வந்ததற்கு நன்றி. யுக யுகங்களாக அடங்காத உன் தாகம் தீர்க்க வைஷ்ணவி வெள்ளத்தை வரவழைத்திருக்கிறாள். தீர்க்கப்படாத உனது தண்ணீர் தாகம் இப்போது இந்த வெள்ளத்தால் தீர்க்கப்படும்.
தண்ணீர் தந்த வள்ளலே வணக்கம்.
வாருங்கள் அப்பா, அம்மா, தண்ணீர் மீது நடந்து மேலே செல்வோம்.
நில் அங்கே வைஷ்ணவி, அங்கேயே நில். நான் உங்களை போக விட மாட்டேன்.
ஏ மாயக்கார வைஷ்ணவி, நீ என்னை நீருக்குள்ளே சிறைப்படுத்தி விட்டாய். மாயங்களுக்கும் ஒரு முடிவுண்டு, மதியுகத்திற்கும் நிச்சயம் ஒரு தடை உண்டு. இந்த நீருக்குள்ளே எனக்கு சமாதி கட்டிவிட்டதாக நினைக்காதே. நீருக்குள்ளும் என்னால் உயிரோடு இருக்க முடியும். நீ இருக்கும் வரை நான் இருக்க முடியும். தக்க நேரம் வரும்போது மிக்க வேகத்துடன் வருவேன் உன்னை அழிக்க. காலம் வரும்போது இந்த பைரவனின் கை ஓங்கும்.